KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு சிவாஜி திருமணத்திலே எம்ஜிஆர் போட்ட சபதம் என்ன என்பதை நாம் இங்கே பார்க்க போகிறோம். சிவாஜி கணேசன் அவர்களுக்கு திருமணம் ஏற்பாடாகி திருமணம் நடைபெறுகிறது. அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா தலைமையிலே தான் அந்த திருமணம் நடைபெற்றது. திராவிட இயக்க தலைவர்கள் அத்தனை பேரும் அந்த திருமணத்திலே போய் கூடியிருக்கிறார்கள். அப்போ ஏற்கனவே ஒத்துக்கொண்ட படப்பிடிப்பின் காரணமாக எம்ஜிஆர் அவர்கள் திருமணத்திற்கு வந்துவிட்டார். ஆனால் கொஞ்சம் தாமதமாக வருகிறார். அங்கே வந்ததற்கு பிறகு அங்கே திருமணம் முடிந்து எல்லோரும் ஒரு இடத்திலே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேசிக்கொண்டிருக்கின்ற நேரத்திலே எம்ஜிஆரை தனியாக சிவாஜி அழைத்து பேசுகிறார். அப்படி பேசுகின்ற நேரத்திலே தான், ஆனால் எதுக்குன்னு நீங்கள் இப்படி சமூக படம்னு சொல்லிக்கிட்டு கையை காலை உதறிக்கிட்டு பேண்ட்டை இதெல்லாம் மாட்டி கையை காலை உதறிக்கிட்டு இப்படி கஷ்டப்படுறீங்க, உங்கள் கத்தி எடுத்து நீங்கள் சுற்றுனீங்கன்னா எத்தனையோ பேர் பார்க்க ரசிகர்கள் தயாராக இருக்காங்க, அதை விட்டுட்டு ஏன் நீங்கள் இப்படி சமூக படங்களை கஷ்டப்படுறீங்க என்பதாக அங்கே சொல்லியிருக்கார். உடனே எம்ஜிஆருக்கு சிவாஜி இப்படி சொன்ன உடனே தன்னை சிவாஜி சமூக படத்திற்கு லாயக்கில்லாதவர் என்று சொல்லுகிறார், உனக்கு எதுக்கு இந்த படமெல்லாம் அப்படின்னு சொல்கிறாருன்னு மனசுக்குள்ளே தோணிக்கிட்டு உடனே ஒன்று ராம அரங்கனால கூப்பிடுறாரு தனியாக. அப்புறம் பேசுகிறாரு. ராம அரங்கன்கிட்ட பேசும்போது சொல்கிறாரு, பார்த்தீங்களா தம்பி கணேஷ் எப்படியெல்லாம் சொல்லுதுன்னு எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு, சமூக படங்கள் உங்களுக்கு எதுக்கு, நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் இந்த ராஜாராணி படங்கள் நடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதானே, இதுலேயே கஷ்டப்படுறீங்கன்னு தம்பி சிவாஜி என்னை குத்தி காட்டுறது போல் சொல்லிச்சு எனக்கு இருந்தது, எனக்கு மனசு அது ரொம்ப வருத்தப்படுது. ஆனால் ஒரு நாள் ஒரு பொழுதாகிலும் இந்த சிவாஜி கணேசனை வைத்து படம் எடுக்கின்றவர்கள், தம்பியை வைத்து படம் எடுக்கின்றவர்கள் அத்தனை பேரையும் என்னை நோக்கி திரும்ப வைப்பேன் அப்படின்னு என்று அன்றைக்கு அங்கே சபதம் செய்தாராம். ஆனால் ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிகளாக பழகியவர்கள் தான் வாழ்க்கையிலே. தொழில்முறை போட்டி என்பது வேறு. சினிமாவுன்னு வரும்போது ரெண்டு பேர் ரசிகர்கள் ரெண்டு பேருக்கு இருந்தாங்க, ரெண்டு பேருக்கு தொழில்முறை போட்டி இருந்தது. ஆனால் வாழ்க்கையிலே வந்து அவர்கள் ரெண்டு பேருமே ஒருவர் ஒருவர் விட்டு கொடுக்காமல் அண்ணன் தம்பிகளாக தான் பழகினாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் எகிப்திலே கீரோவிலே நடக்கின்ற பொழுது, தேர்ந்தெடுக்கப்பட்ட நடக்கின்ற பொழுது சிவாஜி அங்கே போயிட்டு வர்றாரு. வரும்போது அவருக்கு ஒரு நடிகர் சங்க தலைவர் அப்போ எம்ஜிஆர் அங்கே இருக்கிறார். ஒரு மிகப்பெரிய வரவேற்பை அவருக்கு அளித்தவர் எம்ஜிஆர். ஆக அவர்களுக்குள்ளே நட்பு என்பது இருந்தது. ஆனால் திரைப்பட உலகத்திலே தொழில்முறை போட்டி என்பது உன்னுடைய படம் பெரிதா என்னுடைய படம் பெரிதா என்பதெல்லாம் அங்கே இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் தன்னுடைய திருமணத்திலே சிவாஜி இப்படி சொல்லியது. அவர் என்ன நோக்கத்தை சொன்னாருன்னு தெரியல. ஆனால் எம்ஜிஆர் அதை எப்படி எடுத்துக்கிட்டார்னா, உங்களுக்கு சமூக படங்களில் நடிக்கிறதுக்கு முடியாது, தெரியாது, நீங்கள் ச சரித்திர படத்தில் உங்கள் பாதையில் போக வேண்டியதானே, இதுலேயே வந்து ச கலந்துக்கிட்டு உடம்பை அலட்டிக்கிறீங்க என்று அவர் தன்னை கேலி செய்வதாக நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு அங்கே தான் சொல்லுகிறார், ஒரு நாள் ஒரு பொழுதாவது சிவாஜியை வைத்து படம் எடுக்கின்ற அத்தனை பேரையும் என் பக்கம் இழுத்து காட்டுவேன் என்று சொன்னார். அதே போல் பின்னாலே அங்கே சிவாஜியை மட்டுமே வைத்து படம் எடுத்த பீம்சிங், B R Panthulu B R Panthulu, Sridhar, இப்படி ஏ பி நாகராஜன் இவர்களையெல்லாம் தன் பக்கம் இழுத்து காட்டியவர் எம்ஜிஆர் அவர்கள். தன்னை நோக்கி படம் எடுக்க வர வைத்தவர், தன்னுடைய வாழ்க்கையிலே அதை நிறைவேற்றி காட்டியவர் எம்ஜிஆர். இரண்டால் அவர் நினைத்ததை முடிப்பவன் என்ப சூழ்நிலையிலே அதையும் அன்றைக்கு செய்து காட்டினார் என்பதை ராம அரங்கனர் தன்னுடைய நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொல்லி இந்த நிறைவு இந்த பேச்சை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.